சகோதர திருமாவளவன் தான் பாதை மாறி எங்கேயோ போயிட்டாரு. திசை தெரியாத காட்டுக்குள்ள போயிட்டாரு. காட்டுக்குள்ள போயிட்டு புலம்புற எது என்னமோ சொல்றாரு. அதிமுக கொள்கையிலிருந்து என்றைக்கும் வலுவாது என்பது அவருக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும்.
தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
யாருடைய கொள்கையும் பின்பற்றா யாரும் எங்களுக்கு எஜமானம் இல்லை, நாங்க யாருக்கும் அடிமையும் இல்லை. ராஜாஜி பொது மருத்துவமனை இன்னைக்கு தனியார் மதுரையில் இருக்க தனியார் மருத்துவமனை காட்டிலும் நம்ம அரசு மருத்துவமனை அவ்வளவு தூரம் சிறப்பாக கட்டட வசதி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே மருத்துவ கருவிகள் வாங்கி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பாலரங்கபுரத்தில் புற்றுநோய் சிகிச்சை மருத்துவ மையம் கட்டி கொடுத்துருக்கோம் 50 கோடியில். ஒடிசியா அரங்கத்தை போல மதுரை தமுக்கத்தில் மிகப்பெரிய ஒரு அரங்கம் கட்டி கொடுத்துருக்கோம். மாவட்ட ஆட்சியாளர் துணை கட்டடம் கட்டி கொடுத்துருக்கோம். ஒரு திட்டம் சொல்லுங்க. இந்த அமைச்சர் 2 பேர் அடங்கி இருக்காங்களே, இந்த 2 அமைச்சர்களும், நான் அமைச்சரை சொல்ல இதான் நீங்க இதை கொண்டு போயிருவீங்க, அப்புறம் மாநகராட்சி இது பண்ணிடுவீங்க. 2 அமைச்சர்களும் என்னங்க திட்டம் கொண்டு வந்தாங்க சொல்லிக்கலாம். நான் ரோடு போடுறது மத்திய மாநில அரசு கொடுக்கிற நிதியில ரோடு போடுறாங்க. இவங்க என்ன திட்டம் கொண்டு வந்தாங்க மதுரைக்கு? மெட்ரோ திட்டம் நாங்க வந்துச்சா? ஐடி பார்க்கு நாங்க கொண்டு வந்துச்சாங்களா? தொழிற் கேரியர் இருந்தாங்க கொண்டு வந்தாங்களா? வரி முறைகேடு இவ்வளவு தூரம் நடக்கிறதுக்கு காரணம் இந்த அமைச்சர்கள் தாங்க. இவங்க ஒழுங்கா போய் மாநகராட்சி ஆய்வு பண்ணியிருந்தா இந்த முறைகேடுகள் இவ்வளவு தூரம் நடந்திருக்குமா? அமைச்சர் குற்றஞ்சாட்டுன்னு இதை விட மட்டும் போட்டுறாங்க. முதல்ல இதை இது பண்ணுங்க. அதுக்கு தான் நான் அங்க மத்ததுக்கு போக மாட்டேன்னு நீங்களா தொடங்கி விட்டீங்களா தலைவா? அத இதுக்கு தான் நாளைக்கு பதில் சொல்றேன்னு சொன்னேன் நான். இன்னைக்கு மதுரைக்கு எண்ணற்ற திட்டங்களை கொடுத்தவர், எந்த ஒரு முதலமைச்சரும் கொடுக்காத அளவுக்கு திட்டங்களை கொடுத்தவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார். அவர் மதுரைக்கு வர்றார். மக்கள் எழுச்சியாக வரவேற்க இருக்கிறாங்க.
சூரியன் மேற்கே மறையாது, மேற்கே உதிக்கும் அப்படின்றார் அமைச்சர்.
அவர் காலத்துல ஒதுக்கி அவர் எங்க எங்க போறார்? ஸ்வீடன் போக போறாரா, நார்வேக்கு போக போறாரான்னு தெரியல. அங்கதான் ஒரு வேளை இல்ல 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 அங்கதான் மேற்கு உதிக்கும். அங்க நார்வே மூர்த்தி ஓரளவுக்கு ரொம்ப இதாயிட்டார், அங்க போயிடுவாருன்னு குடி மாத்தி போயிடுவாரா என்னன்னு தெரியல. அவர் சொல்லுவதெல்லாம் சும்மா இதுங்க, இதெல்லாம் இந்த 6 மாசத்துக்கு தான். அப்புறம் அவர் எங்க இருக்காருன்னே தெரியாதுல்ல. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஏன்னா அது
RSS போன்ற இயக்கம் வலிமை பெறுவதற்கு அதிமுக துணை போகுது.
இதெல்லாம் சரியா அப்படின்னு திருமாவளவன் சொல்லியிருக்காரு.
அதான் நாளைக்கு சொல்றேன். தம்பி சகோதர திருமாவளவன் தான் பாதை மாறி எங்கேயோ போயிட்டாரு. திசை தெரியாத காட்டுக்குள்ள போயிட்டாரு. காட்டுக்குள்ள போயிட்டு புலம்புற எது என்னமோ சொல்றாரு. அதுக்கு அவருக்கு வந்து சகோதரருக்கு வந்து பதில் சொல்வது சரியா இருக்காது. அதிமுக கொள்கையிலிருந்து என்றைக்கும் வலுவாது என்பது அவருக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். அதிமுக எடுத்த கொள்கையில் மாறாது. எங்களுக்கென்று கொள்கை இருக்கு. எங்களுடைய கொள்கை பிரகாரம் தான் எங்க புரட்சி தமிழர் நடந்தார், புரட்சி தலைவர் நடந்தார், புரட்சி தலைவர் அம்மா இருந்தாங்க, இப்ப புரட்சி தமிழர் எடப்பாடியார் நடக்கிறார். யாருடைய கொள்கையும் பின்பற்றா யாரும் எங்களுக்கு எஜமானம் இல்லை, நாங்க யாருக்கும் அடிமையும் இல்லை, நாங்களும் யாருக்கும் எஜமானம் இல்லை, யாருக்கும் அடிமை இல்லை. அதை புரிஞ்சுக்குங்க. சரி, வணக்கம். நீங்க அப்பா நீங்க இந்த மாதிரி இது பண்ணிட்டு இதை மாத்துறாங்க அப்பா.
இபிஎஸ் வருகை எந்த மாதிரி எதிர்பார்க்கலாம்? அண்ணே, இப்ப நீங்கனாலே.
அப்பா மாநகராட்சி தான் முக்கியம்.
தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.